தோன்றி புகழோடு தோன்றுக அஃதிலர் தோன்றலிற் தோன்றாமை நன்று என்பதற்கிணங்க புகழோடு வாழ்ந்து இன்றும் இன்றைக்கும் புகழோடு பேசப்பட்டுக் கொண்டிருக்கும் எங்களுடைய எனது குருவாகிய மாமனிதர் பண்டிதர் பரந்தாமன் ஐயா அவர்களுடைய திருப்பாதங்களை வணங்கி இங்கு கூடியிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஐயாவை பற்றி நிறைய விடயங்கள் சொல்லலாம். ஐயாவிடம் வந்து நான் கல்வி கற்றேன் என்பது மிகவும் பெருமையாக இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு கிளிநொச்சி தமிழ் பயிற்சி கல்லூரியில அவருடைய கற்பித்தலில் வந்து நான் பங்கு வகித்திருந்தேன், ஒரு பயிலுனராக இருந்தேன். உண்மையில் அவருடைய கற்பித்தல் என்பது அது ஒரு குழந்தைக்கு எப்படி நாங்கள் அடிப்படையாக அந்த தமிழை வந்து கற்றுக் கொடுக்கிறோமோ, அந்த அரிசியை எழுதி எப்படி அந்த ஆனாவண்ணா கற்றுக் கொடுக்கிறோமோ அதே மாதிரி தான் ஐயாவுடைய கற்பித்தல் எங்களுக்கு இருந்தது. நாங்கள் எத்தனையோ ஆசிரியரிடம் கல்வி பொது சாதாரண உயர்தரம் நிலைகளை கற்றிருக்கின்றோம். ஆனால் ஐயாவிடம் அந்த தமிழை கற்கின்ற போதுதான் எனக்கு உண்மையிலே அந்த தமிழ் மீது உடைய இந்த விருப்பம் அதிகமாக இருந்தது. என்னுடைய உண்மையிலே ஆரம்பத்தில் நாங்கள் படிக்கின்ற போது அந்த ஏதோ தேர்வுக்காக படித்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் ஐயாவிடம் கற்கின்ற போது அந்த தமிழ் மீது ஒரு மிகுந்த ஈடுபாடு எனக்கு ஏற்பட்டது. ஐயா கற்பிக்கின்ற விதம் ஒரு இனிமையாக இருக்கும். ஏனைய ஆசிரியர்களை விட ஐயாவுடைய அந்த கற்பித்தல் நுட்பம் வந்து மிகவும் ஒரு ஒரு வாழைப்பழத்துல ஊசி ஏற்றுற எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு எல்லாருக்கும் விளங்கக்கூடிய வகையில ஐயா கற்பிப்பார். எங்களுக்கு வந்து காலையில் தொடங்கி மதியம் பின்னேரம் மட்டும் எங்களுடைய அந்த தமிழ் பயிற்சி கல்லூரியில வந்து பாடங்கள் நடைபெறும். ஆகவே மதியம் சில நேரங்களில் நடக்கிற பாடங்கள் எங்களுக்கு நித்திரையும் வந்துவிடும். ஏன்னா அப்படியான நேரங்களில் அந்த நேரங்களில் ஐயாங்கிற பாடம் வந்து இருந்தால் எங்களுக்கு அந்த நித்திரை எப்படி போகும் என்று தெரியாது. உண்மையில் அந்த ஐயானுடைய கற்பித்தலை நிறைய சொல்லலாம். அவர் எங்களுக்கு தவணைகளில் தேர்வு நடக்கும். அந்த நேரங்களில் ஐயா வைக்கின்ற அந்த தேர்வுகளை வந்து அவர் எங்களுக்கு புள்ளிகள் போட்டு தருகின்ற அந்த முறையை பார்த்தா கூட மிகவும் அழகாக இருக்கும். அதாவது ஐயாவுடைய பேச்சு செயல் எப்படி இனிமையாக இருக்கின்றதோ அவருடைய எழுத்து வந்து மிகவும் அழகாக இருக்கும். நாங்கள் ஏனைய ஆசிரியருடன் நாங்கள் எங்களுடைய புள்ளிகள் மதிப்பீடு தொடர்பாக திரும்ப அதை பார்த்து திரும்ப திருத்த வேண்டிய நிலைமை ஏற்படும். ஆனால் ஐயா திருத்துகின்ற அந்த தேர்வு புள்ளிகள் எழுதுகின்ற அந்த புள்ளிகள் வந்து மிகவும் நேர்த்தியாக இருக்கும். அதாவது எந்தவித திருத்தங்களோ திரும்பி பார்த்து நாங்கள் எங்களுக்கு புள்ளிகள் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு வராது. ஏன்னா அப்படியா ஒரு அமைதியாக நேர்த்தியாக திருத்தி இருப்பார். உண்மையில் அதை பார்க்கின்ற போது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். ஐயா வந்து உண்மையில் செயலுக்கும் சொல்லுக்கும் ஒரே மாதிரியாக நடந்தவர். அவருடைய பேச்சிலும் வீச்சிலும் தமிழ் என்பதை அவருடைய இறையின்பம் கண்டவராக இருந்தவர்.
அவர் அந்த எங்களுக்கு கற்பிக்க வருகின்ற போது அவருடைய அந்த உந்துருளி கூட தமிழ் பெயர், அதாவது வெண்ணிலா அந்த பெயர் வைத்திருந்தார். நாங்கள் அவருக்கு நாங்கள் பகுதியாக சொல்வோம் வெண்ணிலா வாரன்னு சொல்லி. அப்படி எந்த செயலிலையும் தன்னுடைய நடவடிக்கை அனைத்திலுமே தமிழ்ல தான் அவர் எதையுமே முன்னெடுத்து சென்றார். அப்படியான ஒரு உம், நல்ல ஒரு ஆசிரியரை விட ஒரு எனக்கு ஒரு தந்தையாக இருந்தார். அவருடைய கற்ற அந்த மாணவர்கள்ல வந்து உம், அவருடைய இறுதி காலம் வரை தொடர்பில் இருந்தது நான் நான் தான் இருக்கேன். ஏனென்றால் நான் அடிக்கடி அவருடைய தொடர்பு கொண்டு இந்த வீட்டுக்கு வந்து செல்வது வழமை. அந்த நேரங்களில் வந்து சில நேரம் நான் வருவதற்கு தவறுனா கூட தொலைபேசி அழைப்படுத்து எப்பமா வருவீங்கள் என்று கேட்பார். அப்படி அந்த அவருக்கு இந்த இறுதி நாட்கள்ல வந்து அவர் அந்த தன்னுடைய அந்த தமிழ் தொடர்பாக கதைப்பதற்கு அந்த ஒரு ஒரு ஒருவேளை வந்து அந்த தான் தொடர்ந்து அதை கதைக்கணும் என்று அவர் விரும்பினார். கடைசி மட்டும் அவருடைய எண்ணம் வந்து அந்த தமிழை தான் எப்படி யாருக்கு சொல்லலாம் என்றதுதான் அவருடைய எண்ணமாக இருந்தது. அவருடைய நான் இங்க வந்தா கூட அவருடைய நூல்கள் வந்து சில நேரம் எடுத்து பார்ப்பேன். எடுத்து பார்க்க கூட அவதானமாயிருப்பார். எடுத்த நூல்களை வந்து அதே இடத்துல வைக்க சொல்லி, அதாவது எல்லாரும் பணத்துக்காக தன்னுடைய வீட்டுக்காக ஆஹ் பொருள் சேர்ப்பதில் தான் எல்லாருமே ஆஹ் குறியாக இருப்பார்கள். ஆனால் ஐயா வந்து நீ என்னதை எடுத்துக்கொண்டு போனாலும் சரி, ஆனால் நூலில் கை வைக்கக்கூடாதுன்னு மிகவும் குறியாக இருப்பார். அதை எடுத்து பார்த்துட்டு அந்த இடத்துலயே அந்த நூல்களை வைக்க வேண்டும் என்று சொல்வதில் ஆஹ் மிகவும் அவருக்கு அந்த நூல் மீது அதிக பேரன்பு கொண்டிருந்தார். உண்மையில் அந்த அப்படிப்பட்ட ஒரு மனிதர் என்றைக்கும் மறக்க முடியாத இந்த ஐயாவுடைய நினைவுகளை சுமந்து கொண்டு அதற்கு நாங்கள் செய்கின்ற மாணவர்களாகிய நாங்கள் செய்கின்ற பணி என்னவாக இருக்கும் என்றால், அவருடைய அந்த தமிழ் மீது கொண்டு அவர் விட்டு சென்ற அந்த தமிழ் பணியை எங்களால் முடிந்த அளவு, அதாவது ஏற்கனவே சொன்ன அகத்தியன் போல எங்களுடைய பிள்ளைகளுக்கு எங்களுடைய நடவடிக்கை அனைத்திலுமே தமிழை நாங்கள் முன்னுரிமைப்படுத்தி அதற்கான ஒரு முன்னெடுப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறி ஐயாவுடைய மீண்டும் ஐயாவுடைய நினைவுகளை சுமந்து என்னுடைய கருத்தை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.